காலை கனவை காணவில்லை, நான் காணவில்லை, நான் காணவில்லை. 5 மணிக்கே முழித்து விட்டேன், அலாரம் கூட அடித்து விட்டது. சமைச்சி தாட ஆகணுமே ஆகணுமே, சமையல் ஆகணுமே. இல்லை மாமியாரு தான் சண்டைக்குத்தான் வந்துருமே, என் கூட சண்டைக்கு வந்துருமே. என்ன இவ காலையில சுப்பிரபாதம் பாடுற மாதிரி சண்டைக்கு வந்துருவேன்னு பாடிக்கிட்டு இருக்கா? இதை இப்படியே விடப்படாது. மருமவளே, எம்மா மருமவளே. இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை. 5 மணிக்கு என்ன எந்திக்க சொல்லிட்டு 5 மணிக்கு எந்திரிச்சிட்டேனான்னு பின்னாலே வந்து செக் வேற பண்ணுது. மனசு நிம்மதியா காலையில கனவு காண முடியுதா, இல்ல காலையில உள்ள கடனைத்தான் கழிக்க முடியுதா? ஐயோ, என்ன மருமவளே இது? என்னத்த இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? இது வேற ஒண்ணும் இல்ல மருமவளே, உன் மூஞ்சி காலையில இப்படி இஞ்சி தானே குரங்கு மாதிரி இருக்கியே, அதான் என்னன்னு கேட்கலாம்னு வந்தேன். 5 மணிக்கே எந்திரின்னு உசுரெடுத்தா இஞ்சி தின்ன குரங்கு மூஞ்சி மாதிரி இல்லாம இலியானா மூஞ்சி மாதிரியா இருக்கும். <laughs> அது அது வந்துட்டே காலையில இப்பதான் எந்திரிச்சு கிச்சனுக்குள்ள வந்தேனா நான் இன்னும் முகத்தை கழுவல பாத்துக்கங்க. அதான் உங்க கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும். மூஞ்ச கழுவுனா மட்டும் மும்தாஜ் மாதிரியா இருக்க போறா, மூதேவி மாதிரி தான் இருக்க போறா. என்னத்த நீங்க என்ன சொன்னீங்க? வேற என்ன மருமவளை சொல்ல, உனக்கு ஒரு குட்டுமானின்னு சொல்லிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். குட்டுமானிங்க குட்டுமானிங்க சரியா? எத்தே பல்லு தேங்கத்தே, நாத்து இங்க வரைக்கும் அடிக்கி. ரொம்ப நாறுதோ? பல்லு தேய்ச்சி 10 நாள் தான் ஆகுது, இதுக்கே நாறுதுன்றால. சி, 10 நாளா பல்லு தேய்க்காம இதுல நான் காலையில கரெக்டா எந்திக்கணான்னு செக்கு வேற. இந்த மாதிரி மாமியாரு என்ன தவிர இந்த உலகத்துல வேற யாருக்கும் கிடைச்சிருக்காது. காய்கறி எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. சோத்துக்கு பானையில தண்ணியை ஊத்தி ஒலை வச்சாச்சு. கூட்ட பேசாம இந்த வடச்சட்டிலே வச்சிட வேண்டியதான். இந்த அடுக்கு பானையில இருந்து ஒரு பானையை எடுத்து குழம்பு வச்சிட வேண்டியதான். சரி. நேரம் காலை 9 மணி. மருமவளே மருமவளே, எங்க விட்டு மருமவளே, இங்க சமையல் பண்ண வந்த வேலைக்காரியே. சோ அப்ப டயர்டா இருக்கே. என்னம்மா வேலைக்காரி வேலையை முடிச்சியா? ஐயோ மருமவளே என்னாச்சு, என்ன இப்படி டயர்டா இருக்க? உன்ன பொசுக்கு பொசுக்குன்னு கீழே கீழே விழுத, மயங்கிதியா தூங்குறியானே தெரியலையே. அது அது வந்துட்டே, நான் ஒன்னும் மயங்கல, தூங்க தான் செய்யறேன். என்னடி சொல்ற? ஏன்டி மணி 9 ஆன விட்டு இப்படி தூங்கிட்டு கிடக்க கிச்சன்ல கிடந்து? பின்ன பின்ன என்னத்தை செய்யறது? காலையில டெய்லி 5 மணிக்கு எந்திரிச்சா 9 மணிக்கு தூக்கம் தூக்கம் தான் வரும். தூங்குறதான் தூங்குற, சமைச்சு முடிச்சிட்டல, நல்லா தூங்கு. ஆமா, நான் வீட்டுக்குள்ள வரும்போது ஏதோ மருமகளே வேலைக்காரியன்னு பாட்டு பாடின மாதிரி இருந்துச்சு. அது அது வந்து மருமகளே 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 இங்க வந்து வாழ வந்து திருமகளேன்னு பாட்டு பண்ணேன். உனக்கு வேலைக்காரி நான் கேட்டுச்சு? அப்படியா அத்தை, எனக்கு தூக்க கலக்கத்துல சரியா கேட்கல போல. சரி அத்தை. அம்மாடியா ஏதோ சொல்லி சமாளிச்சாச்சு. நல்ல வேலை தூக்க கலக்கத்துல இருக்கா. காலையில 5 மணிக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கா, 9 மணிக்கு தூங்குறா. ஒருவேளை இவங்க அம்மா நைட் ஷிஃப்ட் பார்க்கும்போது இவ பிறந்திருப்பாளோ? நல்லதா போச்சு. இவளுக்கு வீட்டுல எதுவும் வேலை தெரியலனாலும் எங்கேயாவது வாட்ச்மேன் வேலைக்கு சேர்த்து விட்டுனாலும் நம்ம சம்பாதிச்சிக்கலாம் போல.
குர்ரிங், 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 குர்ரிங். யார் இது அலாரம் வச்ச மாதிரி? அது அலாரம் இல்ல மருமவளே, ஏன் போனதான். என் மாவ தான் போன் போடுதா, நான் போய் பேசிட்டு வரேன்னு. தங்க மாவா போன் பேசிட்டா என்னவா இருக்கும்? போன் போட்டா பேச வேண்டியதான். தூங்கி தூங்கி விழுற மாதிரி சீனை போட்டா ஒரு வேலையை பாப்பான்னு சொல்லிட்டு சீனு போட்டா நீ தூங்கி விழு மயங்கி விழு சமையலை முடிச்சிட்டுலாம் கேட்டுட்டு மாவா போட்டோன்னே பல்ல கட்டிக்கிட்ட பிறகு இரு கிளவி இரு, நீ என்னதான் பேசுறேன்னு நான் இப்போ குசு குசுன்னு பேசுறத ஒட்டு கேட்க முடியும்னு பத்தியோ? ஹலோ ஹலோ டோலான்னுக்கிட்டு குரலை பாரு, வெங்கல தொண்டை. நீ முன்னாலே போட்டி நான் பின்னாலே வரேன். ஒட்டு கேட்க ஒட்டு கேட்க என்ன பேசினாலும் ஒட்டு கேட்க, நீ முன்னாலே போட்டி நான் பின்னாலே வர்றேன். எம்மா என்னமாச்சி இம்புட்டு சீக்கிரம் போன் பண்ணிருக்க? எம்மா நான் தான் உங்ககிட்ட கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு படிச்சு படிச்சு சொன்னேன்லம்மா. ஏண்டி மாவளே இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? மைனிகேரி, நம்ம மைனிகேரி பக்கத்துல நிக்காவல பாரு. ஆரி அந்த குண்டு ராட்சசியா, அவ உள்ளதான் கிச்சன்ல கிடக்கா. நான் இப்ப மரத்தடிக்கு வெளியில வந்துட்டேன். பேசுமா. என்னது குண்டு ராட்சசியா? இருடி நாத்தனாரே, நீ வீட்டுக்கு வருவல்ல, உன் மண்டையில அம்மிக்கல்ல தூக்கி போட்டு குளோஸ் பண்ணுதேன் நீங்க. அத்தாள் மவளு என்னதான் குசு குசுன்னு பேசுறாள்வளே தெரியலையே. ஆமா ஏன் மவளே போன் பண்ண கேட்க சொல்லவே மாட்டிக்க. அதுவாம்மா என் மாமியார் கிழவி இருக்கல்ல, டெய்லி காலையில என்ன 9 மணிக்கு எந்திக்க சொல்றாமா? என்னடி சொல்ற? 9 மணிக்கா? இவ்வளவு சீக்கிரம் யார் எந்திப்பா? என்னது 9 மணிக்கு எந்திக்கிறது சீக்கிரமா? நான் டெய்லி இந்த வீட்டுல காலையில 5 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்க பண்ற கொடுமைக்கெல்லாம் யாரு பதில் சொல்றது? நான் அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல நானே தான் சமைக்கணுமா, நான் தான் பாத்திரம் விளக்கணுமா, நான் தான் வீட்டெல்லாம் பெருக்கணுமா? என்னது நீயே சமைச்சு பாத்திரம் விளக்கி வீட்டை பெருக்கவா? நான் உன்னை இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வாக்கப்பட வச்சது எதுக்காக? அந்த வீட்டுல வேலைக்காரி வேலை பாக்குறதுக்கா? இனிமேல் இந்த வேலையில நீ அங்க செய்யவே செய்யாத. என்னடா இது கொடுமையா இருக்கு. கல்யாணம் முடிச்சு வந்த நாளையில இருந்து இந்த வீட்டுல நான் தான் வீட்டை பெருக்கிறேன், நான் தான் பாத்திரம் விளக்குறேன், நான் தானே எல்லா வேலையும் செய்யறேன். ஏம்மா நான் ஒண்ணு சொன்னா நீ கேப்பியா? என்னம்மா செய்யறது, இவ்வளவு கொடுமையை நான் இங்க அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இங்க பாரு, இப்படி 9 மணிக்கே சீக்கிரமா எழுப்புற பழக்கம் இருந்துச்சுன்னா நீ ஒண்ணு பண்ணு, மாப்பிள்ளை கிட்ட பேசாம நல்லா பேச பத்துக்க. பேசி எப்படியாவது தண்ணி கொடுத்துன்னு கூட்டிட்டு வந்துருமா? ஐ இது கூட நல்ல ஐடியாவே இருக்கே, பேசாம நாமளும் அப்படியே செஞ்சிடலாமோ? ச்சே, நம்ம அத்தை ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போன மருமக அவ விருப்பப்படி எந்திக்கணும், அவ விருப்பப்படி வேலை பார்க்கணும், விருப்பம் இல்லைன்னா வேலை பார்க்க வேண்டாம். இப்படிலாம் உன்னை கொடுமைப்படுத்துனாங்க, நீ ஒன்றும் அவங்க ஒன்றா இருக்க வேண்டாம். பேசாம மாப்பிள்ளை கூட்டிட்டு தனி கொடுத்துட்டு வந்துரு. அம்மா கண்டிப்பா நான் என் மாப்பிள்ளை கிட்ட பேசி தனி கொடுத்தன வர ட்ரை பண்றேம்மா. சரி சரி, நீ சீக்கிரமே எந்திரிச்சிட்ட 9 மணிக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு. ச்சே, அப்போ இவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னா நம்ம தனி கொடுத்தனம் கூட போகலான்னு நினைக்காங்க போல அத்தை. சரி சரி, அத்தைக்கிட்ட பேசி நம்ம இதுக்கு ஒரு சம்மதத்தை வாங்கிடுவோம். என்ன மருமவளே நீங்க என்ன பண்ற? அத்தை நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேன் அத்தை. நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. என்ன இவ பொசுக்குன்னு என்ன நல்ல வேண்டா, இப்ப நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலையே. அத்தை நீங்க போன்ல பேசுறத ஃபுல்லா நான் கேட்டேன் அத்தை. ஐயோ என்ன சொல்ற மருமவளே, எல்லாத்தையுமே கேட்ட? ஆமாத்தே, நீங்க இவ்வளவு நல்லவங்களா இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பாக்கல அத்தை. நாம போன்ல பேசுறத முழுசா கேட்டுட்டுமா இன்னும் என்ன நல்லவன் நம்புறா?
ஆமா ஆமா, நான் ரொம்ப நல்லவதான். ஆமா, ஏய், ஏதோ சொல்ல வந்தியா, அதை சொல்லு மருமகளே. நீங்க நாத்தனார்கிட்ட ஃபோனில் பேசுனதை கேட்டுட்டு கேட்டுட்டு தான் இருந்தேன் அத்தை. நானும் என் வீட்டுக்காரும் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்ச நாள் தனி கொடுத்தனம் போகலான்னு நினைக்கிறோம் அத்தை. நீங்கள் தானே அத்தை சொன்னீங்க, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா தனியாக ஃப்ரீயாக இருக்கலான்ட்டு. அதான் அத்தை, கொஞ்ச நாள் போயிட்டு வரட்டுமா அத்தை? ஐயய்ய, காரியமே கெட்டு போச்சே. இவ தனி கொடுத்தனம் போயிட்டான்னா இங்க இருக்க வேலையெல்லாம் வேலைக்காரி மாதிரி யார் பாக்குறது? இவளை வச்சு தானே இவ்வளவு நாள் வேலை வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்ப என்ன பண்றது? அம்மா மருமகளே, முதல்ல இங்க உட்காரு. என்னத்தே சொல்லுங்கத்தே. அத்தை சொல்றத கவனமா கேளு என்ன மருமகளே. ஆ சரி சொல்லுங்கத்தே. ஏம்மா, இப்போ இப்படி பொசுக்குன்னு தனி கொடுத்தனம் போறேன்னு சொல்லக்கூடாது, சரியா? நீங்க தானே இப்ப நாத்தனார்கிட்ட ஃப்ரீயா இருக்கணும்னா தனி கொடுத்தனம் போகலான்னு சொன்னீங்க. அது வந்து மருமகளே, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. ஏன் தெரியுமா? தெரியலையேத்த, நீங்களே சொல்லுங்க. நம்ம வீட்டுல குண்டு பாப்பா மாதிரி இருக்கிறது யாரு? நீ தானே. நீ ஓடி ஓடி வேலை செய்யணுமா, ஒரு நிமிஷம் கூட ஓஞ்சி இருக்கவே கூடாதான். இதைத்தான் அந்த காலத்திலே பாரதியார் சொல்லி வச்சுட்டாரு. அப்போ அத்தை, நான் தனி கொடுத்தன போக முடியாது அத்தை. என்னம்மா மருமகளே, உன்னை நான் உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறேன். நான் என்ன மத்த மாமியார் மாதிரி வாரத்துல 7 நாளுமா உன்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன்? ஏதோ மாமியாரா இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக, என்னோட ஆசைக்காக வாரத்துல ஒரு 3 நாளோ 4 நாளோ மாமியார் கொடுமையை நடத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம் நீ இப்படி கோவப்பட்டா எப்படி மருமகளே? பின்ன நான் ஒரு மாமியாரா இருந்தா ஒரு 4 நாள் கூட கொடுமைப்படுத்தலன்னா இந்த மாமியார் பதவிக்கே அசிங்கமா போகாதா? அதுக்காக தான் அந்த 4 நாள் கொடுமையும் படுத்துறேன். இல்லத்த, அது வந்துத்த அடிக்கடி நமக்கு சண்டை வருது இல்லத்த, அதான் அத்தை தனியா போயிடலான்னு பார்த்தேன். பார் மருமகளே, பக்கத்து தெருவுலலாம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் அடிபிடி சண்டை வருது. அடுத்த தெருவுலலாம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் விளக்கமாத்து செருப்பு சண்டை வருது. அதுக்கு பக்கத்து தெருவுல மாமியாருக்கும் மருமகளுக்கும் வெட்டுக்குத்து சண்டையே வந்திருக்கு. அதுக்கு என்ன சொல்றீங்க அத்தை? நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்றீங்களா அத்தை? ஐயய்யா, அப்படிலாம் இல்ல மருமகளே. ஏதோ நான் கையில கிடைக்கிறத கொண்டு எறிவேன், நீயும் ஏதோ கையில கிடைக்கிறத கொண்டு எறிவேன். மேல படாம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டு தானே இருக்கும். இந்த சண்டைக்கெல்லாம் நீ வீட்டை விட்டு போனா எப்படி மருமகளே? அப்படியா அத்தை? அப்ப நான் தனி கொடுத்தனம் போக முடியாது அத்தை. மருமகளே, தனி கொடுத்தனெல்லாம் போகக்கூடாது மருமகளே. இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு தப்பான முடிவு எடுத்தனா பின்ன அத்தை யார் பாத்துக்கிறது இந்த வயசான காலத்துல? சரி அத்தை. உள்ள போய் அத்தைக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா பாப்போம். ஆத்திக்கிட்ட அப்படி பேசுனீ. இங்க பாரு மருமகளே, அவ வேற குடும்பம், நம்ம வேற குடும்பம், அதை இதையும் சேர்க்க கூடாது, சரியா? கிழவிக்கு குசும்ப பத்தியா? மவளுக்கு ஒரு உபதேசம், மருமகளுக்கு வேற உபதேசமா? அப்போ நம்ம சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பி வீட்டுக்குள்ள போயிட்டா. இப்பதான் திருப்தியா இருக்கு. மருமகளை ஒண்ணா வைக்கிறதுக்கு என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் அடிக்கடி வீடியோ போடலன்னு எனக்கு கமெண்ட்ல கழுவி ஊத்துற ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான விஷயம், ஃபோனு ரொம்ப ஹேங் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. ஒர்க் பண்ணவே முடியல. அது இல்லாமல் லீவ் ஹாலிடேஸ் விட்டாங்களா, நல்லா ஊர் சுத்த போயிட்டோம். அதனால ஃபோனை பத்தி யோசிக்கவும் இல்லை. இப்போ ஹாலிடேஸும் முடிஞ்சு போச்சு, புது ஃபோனும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணலாம். இனிமேல் தொடர்ந்து வரும் நம்புறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாம் நன்மைக்கே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.